அங்கங்க குத்து வெட்டி கலவரம் உங்களுக்கு பரவாயில்ல ஜென்ம கிடந்த கைதி அதையெல்லாம் பார்க்காம நிம்மதியா உள்ள இருக்கிறீங்க அது அப்படிதான் இருக்கும் இந்த பாட்டெல்லாம் பாடுவீங்க அதுல ஒண்ணு எடுத்து விடு மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு உன்னை மாலையிட தேடி வரும் நாளும் இளையராஜா பாட்ட அப்படியே பாடுறையா இளையராஜா கூடவே இருக்க வேண்டிய விடுறீங்களா அடிக்கடி உள்ள புடிச்சு போடுறீங்களா கவலைப்படாத நீ வெளியில போறப்ப இளையராஜாவுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்கறேன் அதை கொண்டு போய் கொடுப்பாரு ஆமா இளையராஜாவை உனக்கு எப்படி தெரியும் பாத்தியா அவர் அந்த காலத்துல இருந்தே சங்கீத ஐயா நான் வெளியில இருக்கப்ப அவருக்கு எனக்கு பழக்கம் ஓ அப்படியா தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காலத்து சம்பு தலையில் வச்சா தம்பு தம்புடா இப்படி ஒரு ஞானஸ்த வெளியில தான் இருக்கணும் பாடுறையா அடுத்த முறை தம்பி வெளிய போகும்போது போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க கண்டிப்பா கொடுக்கறேங்க என்ன பெருசு லெட்டர் எப்படி எழுதிருக்கு பேனாவில் ஈ கூத்து எழுதிருக்கு என்ன தண்ணி ஊத்தி எழுதுவாங்க ஏ எண்ணெய் ஊத்தி எழுதுவாங்க வேண்டாங்கிறது என்ன விஷயம் கட்டுறா ஐயா என்ன விஷயம் கையா என்ன எப்போ உள்ள குடும்ப விஷயம் தான் இந்த தடவை ஒரு புது பிரச்சனை என்ன என் பங்காளி ஒருத்தன் சாக கிடைக்கலாம் ஏகப்பட்ட சொத்து ஒரே ஒரு பேரு சுப்பிரமணி ஏழு வயசுல காணாம போனவன் முப்பது வருஷம் ஆச்சு இன்னமும் கிடைக்கல ஒன்றரை கழுத எங்க உங்க பங்காளி சொத்து எவ்வளவு என்ன இப்போதைக்கு அம்பது அறுபது லட்சம் ரூபாய் தேரும் எல்லாம் அநாத சொத்தா போக போகுது நான் பக்கத்துல இருந்தாலாவது நம்ம மூணு சாமி கோயிலுக்கு எழுதி வைக்க சொல்லுவேன் ஐயா

பெருசு நாங்க போயிட்டு வர்றோம் ஜெயிலையும் சுடுகாட்லயும் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது அப்ப வந்துட்டு போறேன்னு சொல்லாம நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும் நல்லா மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேடு பொண்ண மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு நீங்க ஊம பெறனா நடிக்க என்னடா சொல்ற இளவ செத்ததும் சொத்தை பங்கு போட்டுக்கிறோம் வேணாப்பா நான் இளையராஜாவை பார்த்தே ஆகணும் என்னுடைய

என்ன சொல்றான் பாசம் நான் உடம்புக்கு முடியாம படுத்திருக்கிறத என் ஆத்மா போய் அந்த ஊமையனோட கனவுல சொல்லி இருக்குது பாரு ஆத்மா கனவுல கிழிச்சது சீக்கிரம் செத்து தோடா கழுத்து பயன என்ன யோசிக்கிறான் உங்களுக்கு சீக்கிரம் குணமாகட்டும் வேண்டிக்கிறாரு எங்க குணமாகறது அதான் வைத்தியர் நாள் குடிச்சாரு என்ன சொல்றான் எத்தனை நாள் கெடு குடுத்துக்கின்னு கேக்குறாரு பத்து பத்து பத்தே நாடு என்னையா சொல்றான் அதுதான் தாத்தாவுக்கு நீங்க எதுக்குன்னு உங்களை போய் சொல்றாரு

உண்மையான ஊமைக்கு என்ன வழி வலிக்கு பயங்கர மத்த வலிக்கு என்ன செய்யறது தாத்தா கொஞ்ச நாள்ல செத்து போயிருவாரு அப்புறம் சொத்து போற உங்களுக்கு தானே அது சரிடா மண்டையா இந்த நிலங்களை எல்லாம் வைக்கிறதுக்கு ஆள் பாத்தியா அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வழியில தான இப்போ போறோம் அந்த வழியில என் வாழ்க்கைக்கு வழி சொல்லுங்க என்ன சொல்ற நீ இந்த பேங்க்ல இருக்கிற பணம் வீட்டுல இருக்கிற நகை நேட்டம் நான் எடுத்துக்கிறேன் இந்த வீடு நிலம் நீங்க எடுத்துக்கங்களேன் எப்படி எப்படி அதாவது அடும்பொருடும் அசையும் பொருடும் அப்பப்ப அடகு வைக்கிற பாத்திரம் எல்லாம் நீ எடுத்துட்டு ஓடிடுவேன் அசியாம இங்கேயே இருக்கிற இந்த நிறப்பட்டா விட்டு தெரு தெருவா நான் அலையணு ஏட்டா ஏய் மண்டையா பங்கு இல்லன்னா என்னடா செய்வேன் ஊர்ல போய் இருந்துகிட்டு நீங்க ஊமை இல்ல அப்படின்னு பஞ்சாயத்து பிளாக்மெயிலா பண்ற போர் டுவெண்டி போர் டுவெண்டி நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவ என்ன கொண்டு வந்து ஊமையா நடிக்க வச்சிட்டு அப்புறம் நான் ஊமை இல்லைன்னு லெட்டர் வேற போடுவியா ஏண்டா நானே ஏண்டா நானே ஏண்டா நானே அப்ப அப்ப வாங்க வாங்க என்ன சொல்றாரு டேப்பா சொல்றாரு அதல்லங்க என்ன சொல்ல வர்றாருன்னா உங்க அப்பா லெட்டர் போட்டுக்காரன்னு கேக்க சொல்றாரு ஏன் தெரியாது ஜெயில்ல உங்க அப்பா பத்தி தாத்தா சொல்லிருக்காரு போடுறாருங்க வாங்க போலாம் வரங்க இனிமே உன் வாயில ஜெயிலு கீழே வந்தது ரெண்டு போட்டு நாளைக்கு கொண்டு வரேன் போயிட்டு வரேன் தாண்டா நம்ம குடும்ப நகையும் சொத்து பத்திரமும் எல்லாம் உனக்குதான் எனக்கு கொல்லி வச்சிட்டு அப்புறம் எடுத்துட்டு போ ப ஏ ப என்னடா சொல்றாங்க உங்களுக்கு எப்ப கொல்லி வைக்கிறதுன்னு கேட்கறேன் இப்போ இல்லடா நான் செத்ததுக்கு அப்புறம் வீரோட வச்சுட்டு ஜெயிலுக்கு மாடிக்காதார் தாத்தா இந்த நைல நான் பார்த்து கட்டமா அவக்கி அவ விடுறா வே பொண்ணு அப்ப நானும் போயிட்டு நாளைக்கு வர்றேன் நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சீங்க மறந்து கூட இனிப்பை சாப்பிடாதீங்க கையால கூட தொட்டராதிங்க என்னப்பா இனிப்ப தொடக்கூடாதுன்னு சொன்னீங்க அப்படி என்ன வியாதி சக்கரை வியாதிப்பா ஓஹோ அப்ப இனிப்பை கொடுத்தா பத்து நாள்ல போறது பட்டுனு போயிடும்